சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தரோட கேள்வி: ஐயப்பா, சபரிமலையில் இருக்கக்கூடிய அக்னி குண்டத்தில் நம்ம போடக்கூடிய நம்மளோட நெய் தேங்காயோட பகுதிகள் எடுத்து நம்ம சாப்பிடலாமா? தென் அதே மாதிரி நம்மளோட வீட்டுக்கு கொண்டு வரலாமா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க பகவானே. ஸோ உங்களில் நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் எழுந்திருக்கலாம். நீங்கள் இதில் சில நடைமுறைகளை கடைபிடிச்சிருக்கலாம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்ளார்ந்த அர்த்தங்கள் என்ன, இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஐயப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விஷயத்தை பொறுத்தளவு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நெய் தேங்காய் அப்படின்னா என்ன? ஸோ அந்த நெய் தேங்காயில் இந்த தேங்காய் எதை குறிக்குது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெய் எதை குறிக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பகவானே. அதாவது நம்ம மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்ததன் நம்மளோட விரதத்தின் வெளிப்பாடா ஆத்ம பலம் பெருகும். ஐயனோட புனிதமான மண்டல விரதத்தின் பொழுது நம்மளோட ஆத்ம பலம் பெருகும். இந்த ஆத்ம பலத்தின் வெளிப்பாடா நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாளுக்கு மேல எப்ப வேணா நம்ம இருமுடி கட்டலாம் எப்பா. ஸோ இந்த இருமுடி கட்டுதல் அப்படின்ற நிகழ்வின் பொழுது சிறப்பு மிக்கது என்னன்னா நம்மளோட இருமுடி நெய் தேங்காய் தான் எப்பா. ஸோ இந்த நெய் தேங்காயில இந்த தேங்காவானது எதை குறிக்குது அப்படின்னா நம்மளோட பூத உடலை குறிக்கிறது. சரிங்களா பகவானே? அதுல ஊற்றப்படக்கூடிய நெய்யானது நம்மளோட ஆத்மாவை குறிக்கிறது. சரிங்களா? அப்ப சபரிமலைக்கு போய் நம்ம பகவான் கிட்ட எதை சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா நம்மளோட பூத உடலான நெய் தேங்காவை பிரித்து அதுல இருக்கக்கூடிய ஆத்மாவை எடுத்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். இதுதான் பகவானே நியதி. ஸோ அப்ப அந்த பூத உடலா கருதக்கூடிய அந்த நெய் தேங்காய் என்ன செய்வோம்னா அக்னி குண்டத்துல போடுவோம். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உடல் எப்பொழுதும் அழியக்கூடியது. இந்த உடல் சார்ந்தோ இந்த வாழ்க்கை சார்ந்தோ எனக்கு மிகப்பெரிய பற்று இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை அப்படின்றத எனக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த நிகழ்வு பகவானே. அப்ப அக்னி குண்டத்துல போடக்கூடிய நம்மளோட உடலாக கருதக்கூடிய இந்த நெய் தேங்காவோட சில பகுதிகள் எடுத்து நம்ம சாப்பிடலாமா, வீட்டுக்கு கொண்டு வரலாமான்னு கேட்டா கண்டிப்பான முறையில கூடாது பகவானே. இதோட உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு ஆத்மா எப்பவுமே கர்ம வினைகளை செய்யாது. ஆத்மா உடலா வடிவெடுத்தா மட்டும்தான் அந்த உடல் மூலமா மட்டும்தான் கர்ம வினைகளை செய்ய முடியும் பகவானே. அப்ப உங்களோட கர்மாக்கள் எதன் மூலமா நிகழுது? உங்களோட உடலின் மூலமாக நிகழுது. எப்படி புனிதமான ஆத்மாவை உங்க இறைவனுக்கு நீங்க சமர்ப்பணம் செய்றீங்களோ அதே மாதிரி இதுவரைக்கும் நீங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பாவங்களையும் உங்க உடலாக கருதி அக்னி குண்டத்துல போட்டுறீங்க. இதோட உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? இதுவரைக்கும் நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த அனைத்து கர்ம வினைகளையும் தீக்கிரையாக்கிறீங்க. உங்களோட எல்லா கர்மாவையும் அங்க விட்டுட்டு ஒரு புதிய மனிதனாக ஐயனோட குழந்தையாக வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்றதான் இதோட உள்ளார்ந்த அர்த்தம். ஸோ இந்த அர்த்தம் புரிஞ்சோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா உடலின் மூலமாக தான் நம்ம எல்லா கர்ம வினைகளையும் செய்கிறோம். புனிதமான ஒரு மண்டல கால விரதம் உங்களில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஐயனோட குழந்தையா நீங்க ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களால பழைய மாதிரி இருக்க முடியாது எப்போ. அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் சபரி யாத்திரை பயணம் பண்ண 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 அந்த மனிதன் பக்குவப்படுகிறான். அவன் செய்யக்கூடிய தவறுகளை முழுவதுமாக திருத்தி ஐயனோட ஒரு குழந்தையாவே மாறுறதுக்கான காரணம் இந்த நிகழ்வு தான் ஐயப்பா. இந்த புனிதமான நிகழ்வுல நம்ம எந்த விதமான மாற்றத்தையும் செய்யக்கூடாது பகவானே. ஒருவேளை இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல ஐயப்பா. இந்த வீடியோ பார்த்துட்டீங்கல்ல, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்ல, அதோட உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்றது தெரிஞ்சிருக்கும்ல. இனிமே இந்த தவறை செய்யாதீங்க ஐயப்பா. ஏன்னா நீங்க அந்த இடத்துல உங்களோட உடலா பாவிக்கக்கூடிய இருமுடி நெய் பிரிக்கப்பட்ட அந்த நெய்க்காய் என்ன பண்றீங்க, தீக்கு சமர்ப்பணம் பண்றீங்க. அப்போ உங்க மனசுல தோன்ற வேண்டிய எண்ணம், இந்த வாழ்க்கை நிரந்தரமற்றது, இந்த வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்ல செயல்கள் தான் செய்யணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களோட கர்ம வினைகள் எல்லாத்தையுமே உங்களோட உடல் மூலமா தான் செய்றீங்க. அந்த உடலே தீக்கு இரையாக்கிட்டீங்க. அப்ப உங்களோட கர்ம வினைகள் எல்லாத்தையுமே அந்த தீக்கு இரையாக்கப்பட்டு ஒரு தூய்மையான ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு ஐயப்ப பக்தரா நீங்க திரும்ப வீட்டுக்கு வாரீங்க அப்படின்றதான் இதோட உள்ளார்ந்த அர்த்தம். நல்லது பகவான், உங்க எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இது மாதிரியான சந்தேகங்கள் யாருக்கும் இருந்துச்சு, இந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடிய யாராவது சுவாமிகள் உங்களுக்கு தெரியும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணுங்க ஐயப்பா. ஏன்னா தவறுகள் செய்யாதவங்க யாருமே இல்லை, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும், நம்ம எப்பவும் சொல்ல முடியாது பகவானே. ஸோ வாழ்க்கையில சில விஷயங்கள் கத்துக்கிறதா ஐயப்பா, அவங்க இதை பார்த்து அவங்கள மாத்திக்கிட்டும் பகவானே. நல்லது ஐயப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.